ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம ennapapa povomaa எங்கே வந்துடும் பார்த்தீங்கன்னா, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் மேரேஜுக்கு நான் கிளம்பி வந்த ஊர் தாங்க விருதுநகர். அழகான வில்லேஜுங்க அந்த ஊர். என்னோட ஃப்ரெண்டு மேரேஜ் அன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எல்லாம் கொஞ்சம் ஜாலியாக கிரிக்கெட் விளையாடிட்டு அப்படியே நாங்கள் வந்து கிளம்பி மேரேஜுக்கு போயிட்டாங்க. மண்டபத்தை அப்படியே நீட்டாக சுற்றி பார்த்துட்டு வேறு லெவலில் பெரிய மண்டபம் தாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்களும் ரிசப்ஷனில் நாங்கள் வந்து கலந்துக்கினாங்க. என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா டிஜே எல்லாம் வச்சிருந்தாங்க. எங்களுக்கு டான்ஸ் ஆட தெரியலனா ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச டான்ஸை நாங்கள் ஆடிக்கின்னு ஜாலியாக அந்த வைபை வந்து என்ஜாய்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் கிளம்பி வந்துட்டோம். விருதுநகரில் என்னடா ஃபேமஸான ஃபுட்டுன்ட்டு என் ஃப்ரெண்டை கூப்பிட்டு நான் அவனோட காரில் கிளம்பி போயிட்டு நம்ம வந்து இருந்தாங்க விருதுநகர் பஸ் ஸ்டாண்டில் இருக்க இந்த அசன் ஹோட்டல் தாங்க நம்ம கிளம்பி வந்திருக்கோம். அப்படி இந்த அசன் ஹோட்டலில் என்ன ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா பரோட்டா தாங்க செம்ம ஃபேமஸ். இந்த பரோட்டா போகிறதுக்கு 4-5 மாஸ்டர் இருக்காங்க. பொரிச்ச பரோட்டா, முட்டை லாபா. அந்த முட்டை லாபா பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் பரோட்டா சொல்கிறாங்க, நம்ம ஏரியாவில் முட்டை லாஃபா சொல்லுவாங்க. அதையும் வாங்கிக்கின்னு அப்படியே பார்த்தீங்கன்னா கொத்து பரோட்டா. இதுக்கு வந்து சைடிஷாக பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் சட்னி தாங்க. என்ன டேஸ்டிங்! அந்த ஒயிட் சட்னிக்கே ஒரு பீஸ் பரோட்டா எக்ஸ்ட்ரா சாப்பிட்லாங்க. எல்லாத்தையும் நம்ம பார்சல் பண்ணிட்டு நேராக அவங்க வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டாங்க. வீட்டில் மொட்டை மாடியில் நிலாவை பார்த்த மாதிரி ஜாலியாக நம்ம எல்லாமே வாங்கிட்டு வந்த ஃபுட் எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன டேஸ்ட் தெரியுமாங்க, வேறு லெவலில் இருந்துங்க. அந்த சிக்கன் கிரேவி, ஒயிட் சட்னி எல்லாமே வேறு லெவல் அல்டிமேட்டாக இருந்ததுங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.